நடிகை ஹூமா குரேஷியின் கசின் ஆசிப் குரேஷி 42 வயதான ஆசிப் தன் இரண்டு மனைவிகளுடன் டெல்லி நிஜாமுதீன் பகுதியில் வசித்து வந்தார். இந்நிலையில் நேற்றிரவு வேலை முடிந்து வீடு திரும்பியிருக்கிறார். அப்பொழுது தன் வீட்டு வாசலில் நின்ற இரு சக்கர வாகனத்தை எடுக்குமாறு அதன் உரிமையாளரிடம் கூறியிருக்கிறார் ஆசிப். இந்த பிரச்சனையில் ஆசிப் குரேஷியை கூர்மையான ஆயுதத்தால் குத்தியதில் அவர் படுகாயமடைந்தார். உடனே அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்லும் ஆசிஃபை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். வியாழக்கிழமை இரவு நடந்த இந்த சம்பவம் தொடர்பாக ஆசிப் குரேஷி வசித்து வந்த அதே பகுதியை சேர்ந்த 19 வயதான உஜ்வால் மற்றும் 18 வயது கௌதம் ஆகியோரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். ஆசிப் குரேஷியின் மனைவிகளில் ஒருவரான ஷாஹின் கூறியதாவது: இரவு சுமார் 10 மணி அளவில் எங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருவர் தன்னுடைய ஸ்கூட்டரை எங்கள் வீட்டிற்கு வெளியே பார்க் செய்தார். அந்த வாகனத்தை இங்கு நிறுத்த வேண்டாம் என்றார் ஆசிப். இதையடுத்து அந்த நபர் என் கணவரை மோசமாக பேசியதுடன் மிரட்டவும் செய்தார். மிரட்டிவிட்டு சென்றவர் தன் சகோதரருடன் திரும்பி வந்து ஆசிஃபை கூர்மையான ஆயுதத்தால் குத்தினார். உடனே ஆசிஃபின் சகோதரர் ஜாவித்துக்கு போன் போட்டேன். ஆனால் அவர் வருவதற்குள் என் கணவருக்கு நிறைய ரத்தம் போய்விட்டது என்றார். எங்கள் வீட்டு முன்பு தன் வாகனத்தை நிறுத்திவிட்டும் அதை எடுக்க மாட்டேன் என்று வீம்பு செய்தார் பக்கத்து வீட்டுக்காரர். மேலும் ஆசிஃபை திட்டியதுடன் தாக்கிவிட்டார் என்றும் மற்றொரு மனைவியான சைனாஸ் போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். வழியை மறைக்காமல் எங்கள் வீட்டு வாசலில் இருக்கும் உங்கள் இரு சக்கர வாகனத்தை எடுங்கள் என்றுதான் அந்த வாலிபரிடம் ஆசிப் கூறியிருக்கிறார். இதனால் ஏற்பட்ட வாக்குவாதம் ஒன்றி அடிதடியாகியிருக்கிறது. அந்த இரண்டு பேரும் ஆசிஃபை கொலை செய்து விட்டார்கள் என்றும் ஹூமா குரேஷியின் அப்பா சலீம் குரேஷ் தெரிவித்துள்ளார். பார்க்கிங் விஷயத்தால் ஒரு உயிர் போய்விட்டது என்பதை அறிந்த தமிழ் சினிமா ரசிகர்கள் அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். ராம்குமார் பாலகிருஷ்ணன் இயக்கத்தில் வெளியாகி 3 தேசிய விருதுகளை வென்றிருக்கும் பார்க்கிங் படத்தில் வாகனத்தை நிறுத்துவது தொடர்பாக ஹரிஷ் கல்யாண், MS Bhaskar இடையே ஏற்பட்ட பிரச்சனையை யாரும் இன்னும் மறக்கவில்லை. ஒரு பார்க்கிங்கிற்காக முதியவர் ஒருவர் இப்படியா சண்டை போடுவார்? பார்க்கிங்கில் என்ன இருக்கிறது என்று பேசப்பட்ட நிலையில் ஸ்கூட்டரை நிறுத்தியது தொடர்பாக வெடித்த பிரச்சனையில் ஆசிப் குரேஷியின் உயிர் போய்விட்டது. தன் சகோதரர் ஆசிப் இறந்தது தொடர்பாக ஹூமா குரேஷி இதுவரை எதுவும் தெரிவிக்கவில்லை. ஆசிப் குரேஷியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆசிப் குரேஷியின் மரணம் குறித்து சமூக வலைதளங்களில் விவாதிக்க துவங்கிவிட்டார்கள். அந்த டீனேஜ் சகோதரர்கள் தங்கள் ஸ்கூட்டரை அடுத்த வீட்டு வாசலில் நிறுத்தாமல் இருந்திருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது என சிலர் தெரிவித்துள்ளனர். மேலும் சிலரோ ஸ்கூட்டரை எடுக்க சொன்னதும் எடுத்திருந்தால் ஆசிப் இந்நேரம் உயிருடன் இருந்திருப்பாரே என்கிறார்கள். இதற்கிடையே கொலை நடந்தது அப்பகுதி CCTV கேமராவில் பதிவாகியிருக்கிறது. அந்த காட்சி தற்போது வெளியாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.